எதிர்க்கட்சியின் போராட்டங்கள், ஆளுநருக்கு மனு, CBI விசாரணை நடக்குமா? தமிழக அரசை கண்டித்து எதிர்க்கட்சியான அதிமுக அனைத்து வருவாய் மாவட்ட தலைநகரிலும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தியுள்ளது. இன்று கள்ளக்குறிச்சியில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி ஆர்ப்பாட்டத்தில் பேசியதாவது: உண்மையிலேயே நீங்கள் இரும்புக்கரம் கொண்டு நடவடிக்கை எடுத்திருந்தால் கள்ளச்சாராயத்தை ஒழித்திருக்கலாம், போதைப் பொருளை தடுத்திருக்கலாம். அதையெல்லாம் செய்ய தவறிவிட்ட மு க stalin அதிமுக வேண்டுமென்றே திட்டமிட்டு இந்த போராட்டத்தை அரங்கேற்றுகின்றனர் என்று ஏதேதோ பேசுகிறார். நாங்கள் உங்கள் தவறை சுட்டிக்காட்டிதான் ஆர்ப்பாட்டம் நடத்துகிறோம். அப்பாவி மக்கள் உயிரிழந்துள்ளனர். பல பேர் இன்னும் சிகிச்சை பெற்று வருகிறார்கள். நாங்கள் சட்டப்பேரவை தலைவரிடம் கேட்டோம். அதற்கு அவர் மக்களின் பிரச்சனையை மட்டும்தான் பேச வேண்டும், இது மக்களின் பிரச்சனை தானே, இதைவிட நாட்டில் வேறு என்ன பிரச்சனை இருக்கிறது? சட்டப்பேரவைத் தலைவர் வேண்டுமென்றே எங்களை வெளியேற்றினார். சட்டமும் விதியும் மக்களுக்காக தான். நாங்கள் சட்டமன்றத்தில் அநாகரிகமாக நடந்து கொள்ளவில்லை. பொதுப்பணித்துறை அமைச்சர் பேட்டி ஒன்றில் விசச்சாராய விவகாரம் குறித்து எங்களுக்கு தகவல் கொடுத்திருந்தால் நாங்கள் நடவடிக்கை எடுத்திருப்போம் என்றார். முழுக்க முழுக்க ஆளும் கட்சியில் உள்ளவர்கள் ஈடுபட்டிருப்பதால் தான் தமிழக அரசு ஏதும் நடவடிக்கை எடுக்கவில்லை. இதுவரை கள்ளச்சாராயம் குடித்து இவ்வளவு மரணங்கள் நடந்தது கிடையாது. அந்த சரித்திரத்தை திமுக அரசு செய்திருக்கிறது. இந்தியாவிலே தமிழ்நாட்டில்தான் போதைப்பொருள் நடமாட்டம் அதிகரித்திருக்கிறது. இதற்கு தார்மீக ரீதியாக ராஜினாமா செய்ய வேண்டும். நாங்கள் நாளை ஆளுநரை சந்தித்து அதிமுக எம்எல்ஏக்கள் அனைவரும் இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கொண்டு வர மனு கொடுக்க இருக்கிறோம். இதனையடுத்து கள்ளக்குறிச்சி விசச்சாராய விவகாரம் குறித்து மத்திய அமைச்சர் எல் முருகன் நாடாளுமன்றத்தில் எடுத்த பேட்டியில் கூறியதாவது: விசச்சாராயத்தினால் ஐம்பது பேருக்கு மேல் உயிரிழந்தது குறித்து இந்தியா கூட்டணியில் உள்ளவர்கள் ஏன் பேசவில்லை? தமிழகத்தில் திமுக ஆட்சி செய்வதால் மௌனம் காக்கிறார்களா என கேள்வி எழுப்பியுள்ளார். இந்தியா கூட்டணி கட்சிகளின் செயல்பாடு அனைத்துமே துரதிர்ஷ்டம். தமிழகத்தில் கள்ளச்சாராயம் குடித்து கிட்டத்தட்ட ஐம்பத்தி எட்டு பேர் உயிரிழந்துள்ளனர். இந்த விவகாரத்தை பற்றி காங்கிரஸ் கட்சியில் உள்ள எந்த தலைவர்களும் வாயை திறக்கவே இல்லை. இவ்வாறு இந்தியா கூட்டணி கட்சிகளின் செயல்கள் கண்டனத்திற்குரியது. இந்தியா கூட்டணியில் உள்ளவர்கள் எல்லாம் அரசியலமைப்பு சட்டம் மற்றும் சமூக நீதி பற்றி பேசுகிறார்கள். தமிழக முதல்வர் stalin இன்றளவும் பாதிக்கப்பட்டவர்களை பார்க்க நேரில் செல்லவில்லை. அதனால் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் CBI விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்று கோரினார் என இவ்வாறு அவர் பேசியிருந்தார். ஒரு பக்கம் விடை தெரியாத விசச்சாராய விவகாரம், இன்னொரு பக்கம் CBI விசாரணை. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி ஆளுநரிடம் மனு கொடுப்பேன் என கூறியிருந்த நிலையில் CBI விசாரணை நடைபெறுமா என மக்கள் மத்தியில் கேள்விகள் எழுந்துள்ளது.
அதிகாரிகள் மீது எவ்வளவு நடவடிக்கை எடுப்பீங்க? அது எங்க போய் முடியுங்கண்ணா? இன்னைக்கு முதலமைச்சர் அவங்க கையில தான் காவல்துறை இருக்கு. ஸோ எல்லா இடத்துலையும் நாம என்ன சொல்லுவோம், ஹோம் மினிஸ்டர் ரிசைன் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லுவோம். இங்க தமிழ்நாட்டில் நீங்க என்னென்ன சொல்லுவீங்க? ஒரு பக்கம் ப்ரொஹிபிஷன் மினிஸ்டர் இருக்காங்க, பாதி வேலை அவருடையது. இன்னொரு பக்கம் பாதி வேலை காவல்துறை. இது ரெண்டு பேர்த்துக்குமே வேலை இதுல இருக்கு. இன்னொரு பக்கம் பாதி வேலை வந்து மக்களுடையது. எல்லாரும் சேர்ந்து தான் அதை பண்ணணும். அதனால தமிழகத்தை பொறுத்தவரை ஒரு விசித்திரமான ஒரு இதுல இருக்கும். முதலமைச்சரே டைரக்ட் கண்ட்ரோல் இருக்காங்க. ப்ரொஹிபிஷன் துறை தனியாக இருந்தாலும் கூட அங்க வர்ற போலீஸ் துறை ஒரு கட்டுப்பாட்டில் இருக்கு. அதனால தான் நம்ம சொன்னோம், முதலமைச்சரை பொறுத்தவரை சுய பரிசோதனை செய்ய வேண்டும், அதை வைத்து அவர் நடவடிக்கை எடுக்க வேண்டும்.